திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் புது வருட பிறப்புக்கு உண்டான பதிவுகளும் நம்ம சேனல்ல வரும். அனைவருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க, என்ன யோகத்துல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் வக்ர கதியில இருக்கார். குரு வக்ரமா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டு. பொதுவாகவே ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்துட்டீங்கன்னா பணம், நகை, குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா தனுசு வீட்டுக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாயும் சுக்கிரனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு, கட்டுமான பணி, அழகு சாதனம் சம்பந்தப்பட்ட இது போல இருக்கக்கூடிய லக்ஸரியான ஒரு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா தனுசு வீட்டுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கறது அமைப்பு. அடுத்தது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பதினஞ்சாம் தேதி அவரும் தனுசு வீட்டுக்கு வரப்போகிறார். புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆறாம் தேதி பாத்துட்டீங்கன்னா விருச்சிக வீட்டுக்கு வரப்போகிறார். நேரா இப்ப இருக்கக்கூடிய இந்த தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகத்தையும் குரு பார்க்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி விஷயங்களை அவர் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நாம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். விருச்சிக ராசி, உங்க ராசிக்குள்ள கூட்டு கிரகங்கள், பல கிரகங்கள் ராசிக்குள்ள இருக்கு. ஒரு கூட்டு கிரகங்கள் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நிறைய குழப்பங்கள் வரும் இருக்கும். நம்ம ஏன் மாத பலன்கள் பாக்குறோம் அப்படின்னா, ஒரு கிரகத்தை இப்போ குரு வராரு, சுக்கிரன் வராருன்னா உங்க ஜாதகத்துல குரு, சுக்கிரன், ஆஹ் சூரியன், சந்திரன் எந்த கிரகத்தை இந்த மாத கிரகங்கள் டச் பண்ணி வருதோ அந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். சுக்கிரன் துலாத்துல இருக்காருன்னா இந்த மாசம் வந்து புதன் அந்த இடத்த தொடுது அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு உண்டான விஷயத்தையும் புதனுக்கு உண்டான விஷயத்தையும் அது கொடுக்கும். அது எத்தனாம் அதிபதியோ அதற்குண்டான விஷயத்தை கண்டிப்பா இந்த சுக்கிரன் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த மாதம் மாதம் நம்ம பார்க்கும்பொழுது அது அக்யூரேட்டா வேலை செய்யும். அப்ப நான் சொல்வதை நல்லது சொல்றதையும், அதாவது இது பண்ணுங்க இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றத செய்ய சொல்லக்கூடிய விஷயங்கள் வரக்கூடிய விஷயத்தை ஏத்துக்கோங்க. இல்ல இது வராது இது நடக்காது அப்படிங்கிறத கொஞ்சம் அதை வந்து தள்ளி போடுவது என்பது நல்லது. இப்படி பார்க்கும்பொழுது இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிரகங்கள் அப்படிங்கிறது உங்க ராசிக்குள்ள இருக்கு. மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மிகப்பெரிய யோகம். ஏன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ராசி அதிபதியே ரெண்டாம் வீட்டுக்கு போகுது, தனஸ்தானத்துக்கு போகுது. அதாவது செவ்வாய் ஒண்ணு ஆறு கூடியவர் ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு போகுது. இந்த மாசம் முழுவதும் பண வரவு யாருடைய பார்வையில இருக்கார்? குரு பார்வையில இருக்கார். இதை விட மிகப்பெரிய யோகம் என்ன இருக்கு விருச்சிகத்துக்கு?
ராசி வலு பெற்றுட்டார். வலு பெற்றாலே அந்த மாதத்தை எப்படி கடந்து கடந்துக்கலாம். ஜாதகத்துல ராசி அதிபதி, லக்னாதிபதி, அதே போல பாத்துட்டீங்கன்னா குரு பார்வை பெறக்கூடிய கிரகங்கள், இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அந்த இடத்துல கூடிய அத்தனை இருளும் விலகி இருந்தா அர்த்தம். இப்ப குரு பார்வையில ராசி அதிபதியாக செவ்வாய் வரும்பொழுது இந்த மாதம் முழுவதும் தெய்வ கடாட்சத்தோட இருப்பீங்க. தெய்வம் உங்க கூட நிற்கும். ஏதோ ஒரு சக்தி, ஏதோ ஒரு ஆரம், ஏதோ ஒரு தெய்வத்தினுடைய குரல் நிச்சயம் உங்களுக்கு கேட்கும். நிச்சயமா அதனுடைய சக்தி உங்களுக்கு வரும். அதே போல பாருங்க, ஒரு ஆறாம் அதிபதியாகி ரெண்டுல இருக்கும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட யோகம், வருமானம் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், வேலை வாய்ப்பு, வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள், நல்ல சேலரி எதிர்பார்க்கிறது, இதெல்லாம் இந்த மாசம் மூவ் பண்ணி நிச்சயம் விருச்சிகத்துக்கு நடக்கும். குரு எட்டுல இருக்காரு. அதாவது வந்து ரெண்டு ஏழு அஞ்சு கூடையான குரு எட்டில் இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை உங்க ராசி அதிபதியை பார்க்கும் பொழுது கவலை இல்லை. கொஞ்சம் பண விஷயம், நகை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். நகை அடமானத்துக்கு போகும், பணம் தேவையில்லாம கொஞ்சம் வெளியே போகும், விரயமாகும், யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதெல்லாம் வரும். மற்றபடி பாத்தீங்கன்னா அஞ்சு கூடையவராகி அவரு எட்டுல இருக்கும்பொழுது கொஞ்சம் குழந்தைகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சின்ன சின்ன தவறுகள் ஏதாவது வரலாம், அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வரும், கொஞ்சம் குழந்தைகள்னால கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுறது, இதெல்லாம் இருக்கு. ஆனா அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். சனி வேற வக்ரம் ஆயிட்டார், வக்ரம் நிவர்த்தி ஆகி விட்டார். இனி பிரச்சனைகள் இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். வீடு, மனை, சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, எதிர்பார்த்த விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். அதே போல உங்களுக்கு ஆரோக்கியமே நல்லா இருக்கிறது, நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகிறது, இருந்து வந்த தடையெல்லாம் விலகும், தேவையில்லாம இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல அடுத்த ராசி அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். இந்த வந்து உங்களுக்கு ஏழு பன்னிரெண்டாம் அதிபதியாகி அவரு இருபதாம் தேதிக்கு மேல உங்களுடைய இருபதாம் தேதி வரைக்கும் இங்கதான் இருப்பார். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா அவரும் பாத்துட்டீங்கன்னா தனஸ்தானத்துக்கு போயிடார். யோகம் தான். ஏழு கூடிய ராசிக்குள்ள இருந்தாலும் யோகம் தான். ரெண்டாம் வீட்டுக்கு போனாலும் நல்ல வருமானம், எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு நீங்க நினைச்சது மாதிரியே என்ன விஷயம் எதிர்பார்த்தீங்களோ அதெல்லாமே கிடைக்கும். அஹ் திருமணம் கைக்கூடி வர்றது, நல்ல பொண்ணு அமைஞ்சு வர்றது, நல்ல மாப்பிள்ளை அமைந்து வர்றது, வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பார்ட்னர்னால வருமானம், கணவர்னால வருமானம், மனைவி மூலமாக வருமானம், அல்லது மனைவி சொத்து கணவர் சொத்துக்கள் மூலமாக வருமானம், இதெல்லாமே இருக்கு இந்த மாசம். அதே போல உங்களுக்கு அவர் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிற வெளிநாடு பயணங்களும் உண்டு. நிறைய இந்த இந்த மாசம் டிராவலிங் நிறைய பண்ணுவீங்க, தீர்த்த யாத்திரை நிறைய போவீங்க, குடும்பத்தோடவே சேர்ந்து போறதுக்குண்டான வாய்ப்புகளும் கொடுக்கும். உங்க மனசு நிம்மதியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அந்த அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே விலகிறதுக்கான அதீத வாய்ப்புகள் உண்டு. புதன் புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா புதன் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆறாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா அவரு ராசிக்குள்ளே வந்துடும். எட்டு பதினொன்றாம் அதிபதியிலே திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள், உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றது, உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்றது, குடும்பத்துக்காக செஞ்சுட்டு இருப்பீங்க எல்லாமே. ஆஹ் குழந்தைகளுக்கு வேணும், மனைவிக்கு வேணும், கணவருக்கு செய்யணும் இப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய கனவுகளையும் மறந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கூட இப்போ இந்த புதன் உங்க ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றுவீங்க. உங்களுக்கு உண்டான தேவைகள், ரொம்ப நாளா இது வாங்கலான் இருக்கீங்க, ரொம்ப ஆசைப்படுறீங்க, அது எல்லாமே கிடைக்கும். இதெல்லாமே நிறைவேறக்குண்டான அமைப்பும் உண்டு. சூரியன் சூரியனும் உங்க ராசிக்குள்ளதான் இருக்கார் பதினஞ்சாம் தேதி வரைக்கும். பத்துக்குடையவர், தொழில் ஸ்தானாதிபதி. அப்ப தொழில் அருமையா இருக்கும், தொழில் வளர்ச்சி உண்டு. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக்கு. தொழில்ல இப்ப பிரச்சனைகள் இல்லை. பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ராசிக்குள்ள இருக்கு. பதினஞ்சாம் தேதிக்கு மேல தனஸ்தானத்துக்கு வருது. நல்ல வருமானத்தை தான் கொடுக்க போறாரு. தொழில் அடுத்த கட்டத்துக்கு உண்டான வாய்ப்பை தான் கொடுக்க போறார். அடுத்த ஸ்டேஜ், அடுத்த சிந்தனைகள், இதுல எப்படி மாற்றம் பண்ணலாம், தொழிலை எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க கொடுப்பாரே தவிர இந்த காலகட்டங்கள்ல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. விருச்சிகம் தைரியமாக இருக்கலாம். ராசி அதிபதியே உங்களுக்கு துணை இருக்காரு. ராசி அதிபதியே கூட யார் இருக்கார்? குரு இருக்கார். பெரிய சக்தியை உங்களை இயக்கிட்டு இருக்கும். நீங்க கும்பிடக்கூடிய, நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கை கொடுத்து காப்பாத்தும். நீங்க எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்றீங்க? ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம். அப்ப குலதெய்வமே உங்க கூட இருந்து வழி நடத்தும் அப்படிங்கிறது அமைப்பு. உங்க குலதெய்வ ஸ்தானாதிபதியே குரு பகவான் தான். இப்ப குருவே உங்களை ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அதாவது உங்களை பாக்குது. அப்ப குலதெய்வம் கூட இருக்கு. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. குலதெய்வத்துல ஏதாவது குற்றம் குறை இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேற்றுவீங்க. குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. ஏதாவது விட்டு போனது ஏதாவது செய்யாம வச்சிருப்பீங்க, அதெல்லாமே செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதெல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு தெய்வ அருள் மூலமா கிடைக்கும். அதெல்லாம் கிடைச்சது அந்த வாய்ப்பு விட்டுறாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. நல்ல அமைப்பா இருக்கும் இந்த மாசமெல்லாம் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்றப்போ. விருச்சிகம் நல்லா ஜெயிக்கும். பண விஷயத்துல, நகை விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி நன்மைகளே அதிகமாக பண வரவுகளும் பொருளாதாரமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாசம் விருச்சிகத்துக்கு உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.